Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி easy easy potato chips தான் பார்க்க போகிறோம். வாங்க, வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கு வச்சு பெய்கிற இந்த மழை சீசனுக்கு சூடாக ஒரு காரசாரமான சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். கடையில் வாங்கினா பார்த்திங்கன்னா ரொம்பவே விலையாகும். வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக செய்யலாம். வாங்க கிச்சனுக்கு போயிட்டு பெரிய உருளைக்கிழங்கா எடுப்போம். உருளைக்கிழங்கு சிப்ஸு போட போகிறோன்னா நல்லா பெரிய உருளைக்கிழங்கா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வட்ட வட்டமாக நமக்கு பெரிய பெரிய பீஸாக வரும். அப்போ பொரித்து எடுக்கும்போது சிப்ஸு நமக்கு நல்லா பெருசாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் நல்ல பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை மாதிரி நம்ம சிப்ஸுக்கு சீவுறதை வச்சும் சீவிக்கலாம், இல்லை நார்மலாக நீங்கள் கத்தியிலையும் சீவி எடுத்துக்கலாம். இதை மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா இலை மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே மேகம் தெரியும். அந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இதை எடுத்து நம்ம ஒரு வெள்ளை துணியில் இல்லை இதை மாதிரி ஒரு பிளேட்டில் ஒன்று ஒன்றா வச்சுட்டு ஃபேன் காற்றுல காய வச்சுருங்க. நல்லா காஞ்ச பிறகு அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துகிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு குலுக்கிட்டோன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக சுட சுட உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிடும். இதை மாதிரி நம்ம செய்கிறோன்னும் பொழுது ஒரு ரெண்டு காய் வாங்கி பண்ணுறோம் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு அப்படின்னும் பொழுது நிறைய சிப்ஸு கிடைக்கும். இதுவே நம்ம ஒரு நாற்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் வாங்கினோன்னா முக்கால்வாசி காற்றுருக்கும், கால்வாசி தான் அதில் சிப்ஸ் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸு போட்டிங்கன்னா நிறைய சிப்ஸு கிடைக்கும், விலையும் பார்த்திங்கன்னா கம்மியாகும். எக்கனாமிக்கலி ரொம்ப லாபகரமானது தான் இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு போடுறது. ஸோ மேகமே தெரிகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக சீவி எடுத்திருக்கேன். இதை சீவி எடுத்ததை வச்சு நல்லா காய வச்சுட்டு இதை மடித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே கவரில் போட்டு வச்சுட்டு எப்போ தேவையோ அதை எடுத்து நம்ம அப்பளம் மாதிரி பொரித்து எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னே கூட சூடாக பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் இதில் ஈரப்பதம் இல்லாமல் ஃபேன் காற்றுல நல்லா ஒரு ஒயிட் துணியில் போட்டு காய வச்சிட்டிங்கன்னா ஈரப்பதம் முழுக்க போயிடும். அப்புறம் அப்பளம் மாதிரியே அடுக்கிட்டு ஒரு கவரில் போட்டு நம்ம ஃப்ரீசருக்கு கீழே அந்த ட்ரேக்குள்ளே வச்சிட்டோன்னா ஒன் வீக்கு கூட பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், கருத்தும் போகாதது. அதை எடுத்து இதை மாதிரி நம்ம தேவையானப்போ பொரித்து ஒரு அப்பளம் மாதிரி பொரித்து கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்யலாம். இப்போ நல்லா காற்றுல ஆற வச்ச பிறகு இதை எடுத்து நம்ம ரெண்டு தடவை போட்டு எடுத்துட்டோன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்துடும். இது நம்ம ஈரப்பதத்தோடு போடுறோன்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நேரம் அதிகமாகும் அது பொரிஞ்சு மேலே வரத்துக்கு, அதுக்காக தான். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இதை மாதிரி ஒரு நாலு நாளாக போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுட்டு எண்ணெய் நிறைய போட்டு எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்துலேயும் பொரித்து எடுக்கலாம். ஆனால் பயன்படுத்தின எண்ணெயை திருப்பி திருப்பி பயன்படுத்தக்கூடாது. அது உடலுக்கும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஆரோக்கியமானது இல்லை. அதனால் இன்றைக்கி நான் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஒரு அஞ்சு அஞ்சியாக போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்கு எடுத்ததால் சிப்ஸு பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா எவ்வளோ எவ்வளோ ரவுண்டு பெருசாக இருக்குன்னுட்டு. குட்டி உருளைக்கிழங்கு எடுக்கிறத தவிர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கோங்க. வீட்டில் நம்ம பொரித்து எடுக்கிறோன்னும் போது நல்லா இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்திங்கன்னா அழகாக வரும். பொரியும் பொழுதே வாசனையும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி நீங்கள் வெறும் உப்பு தண்ணி எடுத்து இந்த உருளைக்கிழங்கு பொரிஞ்சு வரும்போது எண்ணெயில் போட்டிங்கன்னா வெறும் சால்ட்டு பொட்டேட்டோ சிப்ஸ் அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த பெய்கிற மழைக்கு காரசாரமாக வேணும், உடனே வேணும் அப்படின்றதால பொரித்து எடுத்துகிட்டு நல்லா ஒரு சில்லி பவுடர், அடுத்தது கொஞ்சம் சால்ட்டு போட்டு குலுக்கி வைக்க போகிறேன். மேக்ஸிமம் கடைகளில் கிடைக்கிற பொருட்களை வீட்டில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உப்பு தண்ணி இதை மாதிரி கொஞ்சமாக கரைச்சிட்டு இந்த எண்ணெயில் ஊற்றிட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் பரவி அந்த உப்பு முழுக்க பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸில் நல்லா ஒட்டிக்கும். இது நம்ம ஒரு சால்ட்டு போட்ட சிப்ஸு மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா காரசாரமாக பண்ணுறோன்னும் போது இதை மாதிரி நம்ம உப்பு தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஜஸ்ட் உப்பும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா ஒரு குலுக்கி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம துருவிட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபேனில் வச்சு போட்டு எடுக்கிறோன்னா பத்து நிமிஷம் ஆகுது. உடனே வேணும்னும் போது துருவிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இதை மாதிரி கிறிஸ்பியாக கிடச்சிரும். பொரிச்சு எடுத்தோன்னா இதை மாதிரி நமக்கு சவுண்டு கேட்கணும். இதுதான் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு போடுறதுக்கு சரியான பதம். நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சிட்டதால் நல்லா பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லாமல் இருக்குது. போட்டு எடுத்தோடனே அப்பளம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்படியே இதை சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி நான் சில்லி பவுடரும் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பும் போட்டு தான் குலுக்கி வைக்க போகிறேன். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதை குலுக்கி வச்சுட்டு ஒரு டைட்டான பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவையோ அதை எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்க எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இன்கேஸ் நமக்கு அவ்வளவும் இன்றைக்கி பொரிக்க போகிறது இல்லைன்னா அழகாக நீங்கள் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி ஒரு கவர்க்குள்ளே போட்டு, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரீசர் கீழே ஒரு ட்ரே இருக்குது பாருங்கள், அதில் வச்சுட்டு எப்போ சாப்பிட போகிறோமோ அந்த டைமில் சுட சுட கூட பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ நான் பாதி எடுத்து உள்ளே வச்சாச்சு. இப்போ வெறும் சில்லி பவுடர் இருக்குது பாருங்கள், அதுவும் கொஞ்சமாக உப்பும். இதை மாதிரி நம்ம ஒரு ஜல்லி தட்டுன்னு சொல்லுவாங்க. அடியில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கணும். அது வழியாக எண்ணெய் பார்த்திங்கன்னா எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கீழே போயிடும். கீழே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுக்கு சில்லி பவுடர். இப்போ குலுக்கி எடுத்துட்டோன்னா நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு காரசாரமான ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. ஸோ இதே நம்ம கடையில் வாங்குகிறோன்னா குறைஞ்சபட்சம் நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரையும் ஆகும். சூப்பராக பார்த்திங்கன்னா இந்த மழையை ரசிச்சுட்டே நான் உருளைக்கிழங்கு சிப்ஸையும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக இதே ஸ்டைலில் உங்கள் வீட்டில் நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்து பாருங்கள். அதோட டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடது பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக நைஸாக வந்திருந்தது. இப்படி உடச்சி எடுத்தோன்னா அழகாக பார்த்திங்கன்னா அப்பளம் மாதிரி நொறுங்குது. சாப்பிடும்போது நல்லா கரக்கர மொறு மொறுன்னு ஸ்பைசியாகவே இருக்குது. முக்கியமாக எனக்கு நல்லா காரசாரமாக சாப்பிட பிடிக்கும். அதனால் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்கேன் காரம். உங்களுக்கு காரமாக வேணுமா இல்லை சால்ட்டியாக வேணுமா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே ஹோம்மேடு பீட்சா போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அடுத்து அடுத்து வரக்கூடிய ஹோம்மேடு பர்கர், இதை மாதிரி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாதி அளவு ரவை, பாதி அளவு மைதா, கொஞ்சம் போல் சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு, இதை போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி இதை மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு பொரித்து எடுத்தோன்னா பானிபூரிக்கான பூரி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். கடையில் நம்ம கண்ட கண்ட பானிபூரியெலாம் வாங்கி சாப்பிட்றதோட வீட்டிலேயே எப்படி பூரி பண்ணலாம் இந்த பானிபூரிக்கானது, இதை தான் அடுத்த பதிவு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த பதிவை பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய பார்த்திங்கன்னா நம்ம டிஷ்ஷஸ்லாம் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.